இன்னைக்கு நம்ம nandukulambhu செய்ய போகிறோம்.
வாங்க, இன்றைக்கி சளி பிரச்சனையை சரி செய்யக்கூடிய nandukulambhu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நண்டு குழம்புக்கு தேவையான மசாலாவுக்கு மிளகு, சீரகம், மல்லி, வரமிளகாயை வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்டி நல்லா காஞ்சதும் சீரகம் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே வரமல்லி 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். குருமிளகு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஞ்ச வரமிளகாய் ரெண்டே ரெண்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். இது தனியாக நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் குழம்பு செய்ய போகிறோம். சட்டி காஞ்சதும் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பெரிய வெங்காயம் 3 நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்காக சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்ட ஒரு 15 துளசி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சுட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டு மிளகு சீரக பவுடரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பச்சை வாடை போனதும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்ட 2 வெத்தலையை சேர்த்துக்கலாங்க. வெத்தலையும் துளசியும் நல்லா சளி பிரச்சனை உள்ளவங்க நல்லா கேட்குங்க. இது கூட சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு நண்டை சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சுங்க. இது கூட தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருந்தா ஒரு அரை மூடி தேங்காய்ங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டு மறுபடியும் மூடியை வச்சு மூடி வச்சுக்கலாங்க. நண்டு நல்லா வெந்துருச்சுங்க. இது கூடவே நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து இறக்கி வச்சிடலாம்.
இப்படி nandukulambhu வச்சு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சு சளி உள்ளவங்களுக்கு நல்லா கேட்குங்க. இது சாப்பாடை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் இது மாதிரி வச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.